ஹாய் ஹாய், ஃபிஷ் சாப்பிடலாம் வாங்க, மீன் சாப்பிடலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஃபிஷ் வாங்க சாப்பிடலாம். இது என்ன மீன் தெரியுதா? கமெண்ட் பண்ணுங்கள். மீன் வாங்கலையோ மீனே. வாங்க மீன் சாப்பிடலாம். இந்த மீன் பெயர் தெரிந்தால் உங்க கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன பெயர் சொல்லுவாங்கோ சொல்லுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. நம்ம வீடியோஸை போய் பாருங்கோ, சப்போர்ட் பண்ணுங்கோ. வாங்கோ வாங்கோ லைவில் பேசலாம் வாங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ.
ஊதா கலரு.
சார்ஜ் போட்டுக்கோ.
சார்ஜ் வேறு போட்டுட்டீங்களா அதுக்குள்ளே?
அது இல்லவே இல்லை ஃபஸ்ட்டு. ம்.
நாளைக்கு ரீல்ஸ்லாம் எடுக்கணும். வீடியோ எடுக்கல ப்ரோ.
இது என்னது ப்ரோவா தமிழா?
நோ,
என்னது?
ஒன்றும் இல்லைம்மா. போட்டு.
ஆ.
ஏன் இப்படி படுத்துனுக்குறாங்க பசங்க? மேலே ஒருத்தன் திடீர்னு படுக்கிறான், கீழே படுக்கிறான். யாராவது வந்தீங்களா? கமெண்ட் பண்ணலீங்களா? யாருமே கமெண்ட் பண்ணல. கிழங்கா மீன் தானே இது? ஆமாம் ஆமாம், கிழங்கா மீனே தான். மகிழ்ச்சி, நம்ம லைவுக்கு வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. எங்கேருந்து கமெண்ட் பண்ணிக்கிறீங்க? ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள், லைக் விழுந்துரும் மறக்காமல். சென்னை பகுதி, சென்னை பகுதி மீன். தாங்கள் எங்கிருந்து கமெண்ட் செய்கிறீர்கள் பூபதி அவர்களே?
அது வேண்டுமென்றால் உண்மைதான். அங்கே பல மீன்கள் கிடைக்கின்றன. இங்கே என்ன பண்ணுவது? ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்டாக சொன்னீங்க. இந்த மீன் வந்து பழவேற்காடு மீன். பல பழவேற்காடு பழவேற்காடுலேருந்து பிடி பிடித்து வரப்பட்ட மீன்கள். சென்னையில் பெரிய மீன்கள் பார்ப்பதே அரி அதிக கம்மியாகிவிட்டது. அது மட்டும் இல்லாமல் விலையும் அதிகம். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள், லைக் விழுந்துடும். யாராவது இருக்கீங்களா? வாங்க. அவ்வளோதான், நம்ம லைவை முடித்து கொள்ளலாம். வாங்க, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம், உண்மையை தான் சொல்கிறீங்க. எல்லாம் மார்க்கெட்டுக்கு போகிறதுனால தான் விலைவாசி அதிகமாகுது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா விலை கம்மியாக இருக்கும். புளியந்தோப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? முதல்ல அங்கே தான் வரும். புளியந்தோப்பு அண்ட் சிந்தாரிப்பேட்டில் தான் வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க, காசிமேட்லேருந்து. இன்றைக்கி எல்லா இடத்துலையும் மார்க்கெட் அதிகமாகிவிட்டது. அதனால தான் விலைவாசி அதிகமாக கூடிவிட்டது. நான் டர்னர் டர்னர் வேலை சென்னையில் இருக்கேன். காவாங்கரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அங்கேயும் ஒரு மீன் மார்க்கெட் இருக்குது, காவாங்கரை.
காவாங்கரை புழலேரிலாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அங்கே தான் இருக்கேன். நீங்கள் எங்கே இருக்கீங்க? சென்னையில் எந்த ஊர்? எஸ் எஸ் டர்னர் என்றால் லேத்து வேலை தான். நீங்கள் எங்கே இருக்கீங்க? சொல்ல மாட்டேன்றீங்களே. சென்னையில் எங்கே? நம்ம லைவுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்க. நம்ம வீடியோஸ் பாருங்கள், பிடிச்சிருந்தால் பாருங்கள். ஏதாவது குறை இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி செய்யுங்க, இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி நம்ம போடலாம். இப்போ தான் ட்ரை பண்ணுறோம். வாங்க பாருங்கள், நம்ம வீடியோஸை போய் பாருங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள், லைக் விழுந்துடும். லைக் போடுங்க மறக்காமல். நான் போரூர் அருகில் bro. Okay okay super bro. நீங்கள் சேனலா? உங்களுக்கு சேனல் இருக்கா? இப்போ யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா? யூடியூப் சேனல் வச்சுருந்தா ஒரு லை லைவ் ஒரு ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம் உங்கள் வீடியோக்களை.
அப்படியா? வாங்க, நம்ம லைவுக்கு வாங்க. இது நான் என் இது என்னுடைய செகண்ட் சேனல். இது என்னுடைய ஃபஸ்ட்டு சேனல் வந்து பக்தி சேனல் இருந்து இது வந்து அதுக்கு இது வந்து செகண்ட் சேனல். ஃபஸ்ட்டு சேனல் வந்து இது பக்தி சேனல். இது ரெண்டாவது சேனலாக இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதில் காப்பி வீடியோ தான் போட்டிருந்தேன். இப்போ காப்பி வீடியோலாம் போடக்கூடாதுன்ட்டு யூடியூப் சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ ஓன் வீடியோவாக போட்டு கொண்டு இருக்கேன். ஆனால் யூடியூப் ஓப்பன் பண்ணலாம், கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். ஓன் கண்டென்ட் வீடியோவாக போடணும், காப்பி வீடியோ போடக்கூடாது. இது வந்து வேறு சேனல், பக்தி சேனல் வேறு, அது வேறு, அது தனியாக லைவ் போடுவேன். அது ஒரு இரவு ஒரு மணி லைவ். அது ஒருவருக்கு இரண்டு முகம் இருக்கும் அல்லவா, அது மாதிரி சேனலும் இரண்டு சேனல் நம்மளுது. அந்த சேனலில் ஃபுல்லாக பக்தி, இந்த சேனலில் வந்து காமெடி வீடியோஸு அண்ட் சினிமா பாட்டு அண்ட் ஆக்டிங் பண்ணுற வீடியோ தான் போடுறோம். எல்லாம் இப்போ ஓன் கண்டென்ட்டாக மாற்றிட்டு வரோம். வாங்க, உங்களுக்கு ஏதாவது யூடியூப் ஓப்பன் பண்ணோன்னா கேளுங்க, எப்படின்ட்டு சொல்லித்தரேன். ஆனால் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும் கண்டிப்பாக. ஓன் வீடியோவாக போட்டிங்கன்னா கன்ஃபார்மாக ஒன்றும் ஆகாது. காப்பி வீடியோ மட்டும் போடக்கூடாது. ஓகே ஓகே, மகிழ்ச்சி ப்ரோ. வந்ததுக்கு, லைவுக்கு வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. வாங்க, எதனா டவுட்டு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், நம்ம சொல்லித்தரலாம். பக்தி சேனலில் அறுபதாயிரம் பேர் இருக்காங்க சப்போர்ட் நம்மளுக்கு. இதில் வந்து மூவாயிரம் பேர் இருக்காங்க. பாருங்கள், வீடியோஸ் பாருங்கள். இப்போ தான் நம்ம ஓன் வீடியோ போட்டுன்னு இருக்கோம். அதனால் கொஞ்சம் நிறைய பொருட்கள் வாங்க வேண்டியது இருக்குது. அது வாங்கின பிறகு தான் நம்ம டிஃப்ரெண்ட்டாக போட ஆரம்பிக்கணும் மற்றதெல்லாம்.
சரி, ஓகே. வேறு யாராவது கமெண்ட் பண்ணுறீங்களா? வாங்க கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். இதோட நம்ம லைவை முடித்துக்கொள்ளலாமா? நம்ம லைவுக்கு வந்த பூபதி அவருக்கு மிக்க மகிழ்ச்சி. மற்றும் நம்ம லைவை பார்த்து கொண்டிருக்கும் நல்ல உள்ளவங்களுக்கும் மகிழ்ச்சி. லைக் போட்ட இரு லைக் போட்ட உள்ளவங்களுக்கும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த நேர இலையில். வாங்க, தொடர்ந்து பொறுமையாக வாங்க, பேசலாம். தொடர்ந்து நம்மளும் இப்போ தான் லைவ் போட்டு கொண்டு இருக்கோம். இதில் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நேரலில் சந்திக்கலாம். அனைவருக்கும் tata, bye bye, see you, take care all. அப்படிங்களா ப்ரோ? மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றி. பல போராட்டத்துக்கு பிறகு அது வரவழி வர வந் வந்தது. கஷ்டப்பட்டு உழைத்தோம். பல திருவிழாக்களுக்கு கோயிலுக்கெல்லாம் சென்று எடுத்தோம். அதனால் வரப்பட்டது அந்த அவ்வளோ பேர். இன்றைக்கி நல்லா தான் போய் கொண்டு இருக்குது, பரவாயில்ல. சரி, நம்ம அடுத்த முகத்தையும் நம்மளோட இன்னொரு முகத்தையும் காமிக்கணுன்றதுக்காக தான் இந்த சேனலை நான் ஓப்பன் பண்ணேன்.
அந்த சேனல் நாலு வருஷமாக யூஸ் பண்ணியிருக்கேன். நாலு அஞ்சு வருஷமாக ரன்னிங் பண்ணி கொண்டு இருக்கேன். இது ஓப்பன் இப் நம்ம போட்டு ஒரு அஞ்சு மாதமாக ஆகுது இந்த சேனல் ஓப் வீடியோ போட்டு. நிறைய இருக்குது ப்ரோ, நிறைய இருக்குது. அது எல்லாமே நடக்கும். யூடியூப் என்றாலே எல்லாமே நடக்கும். அதில் யூடியூபில் நுழைந்தால் அது இல்லாமல் இருக்காது. அனைவருக்கும் பல தடைகள் வந்து தான் ஆகும். அதை முறியடித்து தான் வர வேண்டும். ஆமாம், கண்டிப்பாக இருக்கிறது. அன்றே நான் முகத்தை கா காமித்து கொண்டிருந்தால் இந்நேரம் ஜெயித்திருப்பேன். நான் என் முகத்தை இப்போ தான் காமிக்க ஆரம்பித்தேன். பல இன்னல்கள் கண்டிப்பாக நடைபெற்றது. ஒரு வருடம் வீடியோக்களே போடாமல் விட்டு விட்டேன். அதனால் ஒரு வருடம் தடை தடைப்பட்டு மறுபடியும் தான் நான் ஆரம்பித்தேனே. அது யூடியூப் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த தடைகள் கண்டிப்பாக வரும். அதை பற்றிலாம் நம்ம கவலைப்படக்கூடாது. தெரிஞ்சுக்கிட்டேன் இப்போ தான், இந்த வருஷம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் என் முகத்தை காமிக்க ஆரம்பித்தேன். சரி, ஓகே. அடுத்த நேரத்தில் சந்திப்போம். மீண்டும் சந்திப்போம்.
இன்னும் ஒரு நிமிடத்தில் நம்ம லைவை கட் பண்ண போகிறோம். வாங்க, தொடர்ந்து வாங்க. லைவ் பதினோரு மணிக்கு, இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பதினொன்று மணிக்கு மேலே நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் லைவ் இந்த சேனலில். வாங்க, வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நேரலில் சந்திப்போம். டாட்டா, பாபாய்.